பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த கிரக நிலைகளை நாம் சித்திரை மாத பலன்களை, தமிழ் மாத பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். கிரக நிலைகளை பார்ப்போம். சித்திரை மாதம் மொத்தம் முப்பது நாட்கள் உள்ளடக்கியது. மேஷ ராசியில் சூரியன் குரு பகவான் இருக்கிறார்கள். சந்திர பகவான் மிதுன ராசியில், கேது பகவான் கன்னி ராசியில், செவ்வாய் சனி கும்பத்தில் இருக்கிறார்கள். ராகு புதன் சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அதிலே குறிப்பாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மாலை மணி சுமார் அஞ்சு இருபத்தி ஒன்றுக்கு குரு பகவான் ரிஷப ராசிக்கு, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ குரு பகவானுடைய நிலை அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் பகவான் உங்களுக்கு முதல் ஒன்பது நாள் சித்திரை ப ஒன்பதாம் தேதி மீனத்திற்கு சென்று பலனை தருகிறார். இருபத்தி ஒரு நாள் மீனத்தில் இருக்கார். புத பகவான் பொறுத்தவரையிலும் மூணு வாரம் மீனத்திலிருந்து கடைசி வாரம் மேஷத்துக்கு வருகிறார். சுக்கிர பகவான் முதல் பதினோரு நாள் மீனத்தில் இருந்து கடைசி வாரம், அதாவது கடைசி ரெண்டு வாரம் உங்களுக்கு சுக்கிர பகவான் மேஷத்திற்கு வந்து இடம் பெயர்ச்சி ஆகிறார். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை. நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது இந்த தமிழ் மாதம் சித்திரை மாத கிரகங்கள் என்பதை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு இந்த சித்திரை தமிழ் மாதம் குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை மாதம் இவ கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது, இல்லை நல்லா இருக்குமா இல்லை மீடியமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வர்றது சூரிய பகவான் உங்களுக்கு மேஷத்துக்கு வந்து விடுகிறார். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி ஆகிறார். அஞ்சாம் இடத்து அதிபதி ஒரு திரிகோணாதிபதி ராசியில் வந்து அமர்வது மிகவும் சிறப்பு தான் என்றாலும் கூட உங்களுக்கு கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் உங்களை சூரியனை பார்க்கிறார். அந்த சூரியனை சனி பார்ப்பது என்பது சரியல்ல. இருந்த போதிலும் உங்களுக்கு பதினெட்டு நாள் வரைக்கும் குரு பகவான் அங்கே இருக்கிறதால சனி பார்வை இருந்தாலும் ஓரளவுக்கு தீய பலன்கள் எதுவும் இருக்காது.
கடைசி ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு சென்று விடுகிறார். அப்போ சூரியன் சூரியனை சனி பார்க்கும்பொழுது கண்டிப்பாக பிரச்சனைகள், அதாவது ஐந்தாம் இடத்து அதிபதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிள்ளைகளால் பிரச்சனை, பூர்வீகத்தில் பிரச்சனை, கண் தொடர்பான பிரச்சனைகள், இப்படி பல பிரச்சனைகள், தந்தைக்கு பிரச்சனைகள், தந்தைக்கு இடர்பாடுகள், பல பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக அமையும். அது வரைக்கும் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. மற்றபடி உங்கள் ராசிநாதன் பதினோராம் இடத்தில் எவ்வளோ நாள் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ஒன்பது நாள் இருக்கார். அதுக்கப்புறம் இருபத்தி ஒரு நாள் கடைசி மூணு வாரம் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து விடுகிறார். ராசிநாதன் பன்னெண்டில் இருந்தால் என்ன மைனஸு ப்ளஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க போகலாம், அது ப்ளஸ்ஸு. அதற்கான தயாரான ஒரு வேலையை நீங்கள் பார்க்கலாம். மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகாதவங்க இங்கே இருந்து இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படும், ஒரு பின்னடைவு ஏற்படும். பின்னடைவு எல்லா நிலைகளிலும் ஏற்படிடும் ஏற்படும். செலவுகள், மருத்துவ செலவு, உங்களுக்கே உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதனால் இந்த செவ்வாய் பகவான் பொறுத்தவரையிலையும் இந்த முதல் ஒன்பது நாள் ஓகே, கடைசி இருபத்தி ஒரு நாள் மூணு வாரம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உள்நாட்டில் இருக்கும் பொழுது ஒரே, அதாவது உள்ளூரில் இருக்கும் பொழுது சில பிரச்சனைகளை ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருந்த போதிலும் குரு, அதாவது செவ்வாயினுடைய பார்வை வந்து சிறப்பாக இருக்கும். அதனுடைய பார்வை வந்து நாலு ஏழு எட்டு அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறதால உங்களுக்கு இந்த பார்வை மூணாம் இடத்தை பார்க்கறது மிக சிறப்பு, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார். இப்போ ஏழாம் இடத்தை பார்க்கறதால நண்பர்கள், உறவினர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நிலை. இப்போது நம்மளை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. இதில் ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் இருபது நாள் அதிகபட்சமாக ராசியில் இருக்கார். ரொம்ப அமக்கலமாக இருக்கார். க ஒரு வாரம்தான் வந்து ஒரு பத்து நாள் தான் உங்களுக்கு மீனத்தில் அவர் உச்ச நிலை தான், நல்ல நிலை தான். இங்கே வந்தாலும் உங்களுக்கு ராசியில் வருகிறார், ரெண்டு ஏழு குடையவன். அப்போது பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த குரோதி ஆண்டு சித்திரை வருடம் சித்திரை மாதம் கண்டிப்பாக அமையப்போகிறது.
வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். மற்றபடி உங்களுக்கு கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை பேருக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. சரி, முதல் பதினெட்டு நாள் ஒரு ஆப்ஷன் மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த பன்னெண்டாம் பன்னெண்டு நாள் உங்களுக்கு ரிஷபத்துக்கு சென்று விடுகிறார். ரிஷபத்துக்கு போனால் உங்களுக்கு குரு சென்றது இன்னும் சிறப்பு. பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபிட்சம், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். அதிலே ரெண்டாம் இடம் ஸ்தான பலங்க. அப்போ இந்த மேஷ ராசிக்கு இதுவரைக்கும் பத இந்த ப பதினெட்டு நாள் ராசியில் இருந்ததை விட இவர் ரெண்டாம் இடத்துக்கு போனது இன்னும் சிறப்பு. மேஷ ராசிக்கு ஒரு உறுதுணையான ஒரு நிலை, மெருகூட்டக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அப்போது ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் வரும்பொழுது, ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியாக வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறார் என்று சொன்னால் மிகையாகாது. இது ரெண்டாம் இடம்னா குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, பொருளாதார மேன்மை, ஃபைனான்சியே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பான காலகட்டம். அது சுக்கிரனுடைய வீடு அல்லவா? அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்காருன்னு சொன்னால் அப்போது உங்களுக்கு இந்த மாதம் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு ஃபினான்ஷியல் ரீதியாக ஒரு உயர்வை காட்டுகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னும் பொழுது குரு வந்து அஞ்சாம் பார்வையாக உங்களுக்கு பதினெட்டு நாள் இருக்கும் பொழுது உங்களுக்கு குரு பார்வை எங்கெங்கே இருக்குன்னா அஞ்சு ஏழு ஒன்பது குரு பார்வை இருக்கிறதால இந்த பதினெட்டு நாள் தானே அதிகபட்சமாக இருக்குது. அப்போ அஞ்சு ஏழு ஒன்பதுனா பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஏன்னா சூரியனை சனி பார்க்கிறது. அது பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஓரளவு கண்ட்ரோலாக இருக்கும். பதினெட்டு தேதிக்கு பிறகு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிள்ளைகளுக்கு இடர்பாடு, தந்தைக்கு இடர்பாடு, இப்படி ஏன்னா சூரியன் காரகத்துவம் இல்லையா, அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருந்து கூட்டு தொழில் சிறந்து விளங்கப் போகிறது.
நண்பர்கள் ஒரு சிலர் கொஞ்சம் பகை உணர்ச்சியோடு இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம். ஏற்கனவே உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அதிகபட்சமாக இருக்கிறார். ப ப உங்களுக்கு இருபத்தோரு நாள் மூணு வாரம். அதனால் வெளிநாட்டு பயணம், யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் அமைப்பு இருக்கோ நீங்கள் தாராளமாக போகலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். இதில் பத்தாம் இடத்தை பற்றி ரொம்ப சொல்லி ஆகணும். பத்தாம் இடம் தான் தொழில், உத்தியோகம். இது இருந்தால் தான் எல்லாமே சிறப்பாக அமையும். பத்தாம் இடத்து அதிபதி உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்போது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக ரொம்ப சிறப்பாக செல்லும். தொழிலை இன்வால்மெண்ட்டாக பண்ணுவீங்க. நல்ல சம்பாத்திய ரெட்டிப்பு வருமானம் வரும். வருமானம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதிர்பார்த்த சாதாரணமாக கடை தெருவோரம் நடைபாதையில் வச்சுருக்கிற கடை கடை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, தள்ளுவண்டியில் காய்கறி பழம் அது போல் எடுத்து போய் வியாபாரம் பண்ணுறவங்க, இது போல் நண்பர்களுக்கு கூட நல்ல ஒரு பெருத்த லாபத்தை பார்க்க, அன்றாடம் பெருத்த லாபத்தை பார்க்க முடியும். பதினோராம் இடத்தில் சனி பகவான் இருப்பது என்பது பொருளாதாரத்தில் ஒரு உச்ச நிலையை காட்டுகிறது. இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக சம்பாத்தியம் இருமடங்கு இருக்கும். செலவினங்கள் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் சுக்கிரன் அங்கே இருக்கிறார். புதன் வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக அங்கே தான் இருக்கார். கடைசி வாரம் தான் அங்கே புதன் மேஷத்துக்கு போகிறார். அப்போது புதன் என்பது உங்களுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர். இளைய சகோதரர்களால் செலவினங்கள் ஏற்படும். அடுத்தது சுக்கிரன் அங்கே இருந்தாலும் உங்களுக்கு ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதால மனைவி மனைவி சார்ந்த விஷயங்களில் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேஷ ராசிக்கு அற்புதமான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து சூரியனை சனி பார்க்கறதால கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருங்க. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். நீங்கள் அந்த ராகு கேது பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த ராகு பொறுத்த வரலையும் உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கிறதால வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். சனி பகவான் இரும்பு சம்பந்தப்பட்ட உ உபகரணம், அதாவது சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போ அந்த ஃபேக்ட்ரி தொழிற்சாலை, இதில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள், முதலாளிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். பூமிக்கு அடி நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு, இது போன்ற இடங்களில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. கே கேது பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருந்த போதிலும் ஆறாம் இடம் செல்வாக்கை தரக்கூடிய இடம். வேலை பார்க்குற இடத்துல எல்லாரும் உங்களுக்கு அடங்கி போவாங்க. கூட வேலை பார்க்குறவங்க ஒத்துழைப்பு தருவாங்க, மேலதிகாரிகள் ஆதரவு தருவாங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் எதிர்ப்புகளே இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு சிறப்பாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதுலேயும் ப பதினெட்டுக்கு பிறகு குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு வந்துடுவார். இன்னும் கேதுவை குரு பார்க்க இன்னும் சிறப்பான ஒரு நிலை. குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது எதிர்ப்புகள் என்பதே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. அதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு படிப்படியாக கடன் காட்சிகள் அடைஞ்சு புதுசாக கடன் காட்சியை வாங்கி சுப செலவுக்கு வச்சுக்கலாம். கோர்ட்டில் கேஸ் ஏதாவது நிலுவையில் இருந்தால் உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ராகு பொறுத்தவரையிலையும் பன்னெண்டில் இருக்கிறது வெளிநாடு சம்பந்தப்பட்ட அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ராசிநாதனும் உங்களுக்கு செவ்வாய் பன்னெண்டில் இருக்கிறதால வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு நூறு சதவிகித அனு ஒரு லாபத்தை தரும் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மேஷ ராசிக்கு இந்த சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எங்கே இருக்குன்னா பன்னெண்டு பதிமூணு பதினாலு, அதாவது சித்திரை மாதம் தமிழ் தேதியை தான் நம்ம குறிப்பிடுறோம். பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி சந்திராஷ்டம நாளாக இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். குரு ரெண்டாம் இடத்துக்கு வரார். பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீங்க. ஒரு அற்புதமான ஒரு மாதம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். பொருளாதாரத்தில் திருப்புமுனை ஏற்பட போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். இன்னும் சிறப்பான ஒரு நிலையை நீங்கள் அடைவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.